வணக்கம். Tamilnadu three sixty செய்திகள். கொள்ளிடத்தில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு திமுக சார்பில் இருதய அறுவை சிகிச்சைக்கான சிறப்பு மருத்துவ முகாம் டிசம்பர் பதினைந்து இன்று கொள்ளிடத்தில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு திமுக சார்பில் இதய அறுவை சிகிச்சைக்கான இலவச சிறப்பு முகாம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடத்தில் தமிழக துணை முதல்வரும் கழக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கொள்ளிடம் மேற்கு ஒன்றியம் மற்றும் செட்டிநாடு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை இணைந்து நடத்திய இருதய அறுவை சிகிச்சைக்கான சிறப்பு மருத்துவ முகாம் மற்றும் இரத்த தான முகாம் கொள்ளிடம் சீனிவாசா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இன்று நடைபெற்றது. முகாமுக்கு மாவட்ட கழக செயலாளரும் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா முருகன் தலைமை வகித்தார். மேற்கு ஒன்றிய செயலாளர் செல்ல சேதுரவிக்குமார் வரவேற்றார். சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர் செல்வம், கொள்ளிடம் ஒன்றிய குழு தலைவர் ஜெயபிரகாஷ் முன்னிலை வகித்தனர். முகாமில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மருத்துவ ஆலோசனை, இசிஜி, இரத்த அழுத்தம், இரத்தத்தின் சர்க்கரையின் அளவு மற்றும் இதய பரிசோதனைகள் செய்யப்பட்டன. இதில் நூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். பதினைந்துக்கும் மேற்பட்டோர் இதய அறுவை சிகிச்சைக்காக தேர்வு செய்யப்பட்டனர். இரத்த தானம் வழங்கியவர்களை ஊக்குவித்து சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இம்முகாமில் முன்னாள் மாவட்ட செயலாளர் குத்தாலம் கல்யாணம், முன்னாள் எம்எல்ஏ ஜெகவீரபாண்டியன், மாவட்ட அவைத் தலைவர் சீனிவாசன், ஒன்றிய அவைத் தலைவர் ராஜேந்திரன், தஞ்சை மண்டல தகவல் தொழில்நுட்ப அணி பொறுப்பாளர் ஸ்ரீதர், ஒன்றிய செயலாளர்கள் பிரபாகர், பஞ்சுகுமார், கொள்ளிடம் ஒன்றிய பெருந்தலைவர் ஜெயபிரகாஷ், சீர்காழி நகர செயலாளர் சுப்புராயன், மாவட்ட பிரதிநிதி காமராஜ், சீனிவாசா பள்ளி தாளாளர் முருகேசன், டாக்டர் வெங்கடேஸ்வரலு மற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள், கழக நிர்வாகிகள், ஆரோக்கிய அன்னை பாரா மெடிக்கல் கல்லூரி மாணவிகள், பொதுமக்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் ஒன்றிய இளைஞரின் அமைப்பாளர் கலாநிதி நன்றி கூறினார். Tamilnadu three sixty செய்திக்காக கொள்ளிடத்திலிருந்து செய்தியாளர் கே ஆர் சந்திரன்.